Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ பார்க்க போகிறோம்னா சர்ப்ரைஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இத்தனை நாள் ரொம்ப ரொம்ப நாள் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதை இன்றைக்கி தான் நாங்கள் அதை நிறைவேற்றிருக்கோம். என்ன சர்ப்ரைஸ் யாருக்கு அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நானும் என் பையனும் மட்டும்தான் இருக்கோம் வீட்டில், வேறு யாருமே இல்லை. எங்கள் அக்கா கடைக்கு போயிட்டா எங்கள் அக்கா பிள்ளைங்க இனிமேல் தான் வர்றாங்க. சரி பார்ப்போம். இன்றைக்கி வந்து எல்லாருமே சர்ப்ரைஸ் ஆகிடுவாங்க. அன்னைக்கு நைட்டே வரதா சொல்லியிருந்தாங்க, ஆனால் அது வர லேட் ஆயிடுச்சு. அன்னைக்கு ஆனால் எல்லாருமே இருந்தாங்க. எப்படி சர்ப்ரைஸ் பண்ணால் யாரும் சர்ப்ரைஸ் ஆக மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி யாருமே இல்லை. சர்ப்ரைஸ் பண்ணிடலாம் செமையாக. வந்துடுவாங்க, கொஞ்ச நேரம் தான் இப்போ வந்துடுவாங்க. கரெக்டாக சரி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போகிறோம். கரெக்டாக வந்துட்டாங்க. சரி வந்தாச்சு. அண்ணன் வந்துட்டான். அக்காவுங்க
வருவார் வருவார்.
வந்துக்கிட்டு இருக்காளோ?
வா.
சரி அக்காவும் வந்துட்டான். எதுக்கு இப்போ வீடியோ எடுக்கா அப்படின்னு தானே பார்க்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது.
என்னது?
ஏ சர்ப்ரைஸ் இருக்குது.
நீ செப்பல
ஏ இல்லை சர்ப்ரைஸ் இருக்குங்க. ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கீங்க.
என்னது?
ஏ சும்மா சும்மா இரு. பாப்பமா சர்ப்ரைஸ் பாப்பமா.
நெல்லு.
சரி கழட்டிக்கோ.
என்னது? க்ளூ ஆச்சு கொடு.
என்னதுன்னு சொன்னால் எப்படி சர்ப்ரைஸ் ஆகும்?
க்ளூ கொடு, நாங்க கண்டுபிடிக்கோம். கண்டுபிடிச்சு உள்ள போறோம்.
அதான் நீங்கள் ரொம்ப நாள் கேட்டது தான்.
சைக்கிள்,
இல்லை
பிரியாணி,
இல்லை
தெரியல.
தெரிலையோ?
ஆ தெரியல.
சரி அங்கே அங்கே நில்லுங்க ஒரு நிமிஷம். நான் வான்னு சொன்னேன்னு தான் வரணுண்ணே. அப்படி திரும்புங்க, அப்படி திரும்புங்க. வான்னு சொல்லணும் தான் வரணுண்ணே. லைட்டு கூட போடல. சரி லைட்டு போட்டுக்கிறதே. வரலாம் வாங்க. இவ இவருக்கு அதுக்கு மேலே சந்தோஷம். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
இது பார்க்கலையா?
இது வந்து ஃப்ரிட்ஜா?
ஆமாம்,
ஃப்ரிட்ஜ்னா நினைக்கிறேன்.
இது ஃப்ரிட்ஜு.
நான் தான் கட் பண்ணேன். இது ஓபன் பண்ண போறேன்.
இது அப்பா வந்தாலும் ஓப்பன் பண்ணுவாங்க. சும்மா இரு,
அப்பாக்கே தெரியாதோ?
நான் அவங்களே பார்க்கல.
அப்பதான் அப்பா அப்பா
ஆ, அவங்க இன்னும் வரல, காரில் தானே போயிருக்காங்க, வருவாங்க.
எங்க போயிருக்காங்க?
பீடி கடைக்கு இப்போ வந்துடுவாங்க.
Thank you so much, சித்தி.
உங்கள் அம்மா தான் வாங்கியிருக்கோம், உங்கள் அம்மா அப்பா.
அம்மா ஜாலி ஜாலி.
ஜாலி.
இந்த ஸ்வீட் எடு, கொண்டாடு. அடா
தம்பி
அடா கொடு.
சோஃபா பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு.
அதான்.
ரெண்டு பேர் உட்கார மாதிரி, அப்புறம் இது மூணு பேர் உட்கார மாதிரி. நல்லா இருக்கு, சூப்பராக.
இந்த நீ சாப்பிடு.
ம், நீங்கள் சாப்பிடுங்க.
என்ன என்ன
ஃப்ரிட்ஜு வாங்கியிருக்காங்க, அதை நான் ஓப்பன் பண்ணல,
ஜங்கு ஜங்கு ஜங்கு.
வச்சுட்டு போயிருக்காங்க. பார்ப்போம்
யாரு நிக்காத.
அவங்க வந்தோடனே எப்படின்னு பார்ப்போம், ஓப்பன் பண்ணிவிட்டு.
ஏ ஜங் ஜங். எப்படி தெரியுமா ஃப்ரிட்ஜ் கண்டுபிடிச்சீங்க பாரு.
ம் ஆ இல்லை எப்படி இருக்கு யார்ட்டுக்கு?
சித்தி
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
சூப்பரா.
ஜாலி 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 சொல்லும். ம்
இதுலயே இந்த சோஃபால உட்கார்றதை விட இங்க நடுவுல இந்த சென்டர்ல உட்கார்றது தான் ரொம்ப நல்ல சுகமா இருக்கு.
ஏ ஏ நீ அதில் உட்கார்.
பாத்தீங்களா எப்படி சண்டை நடக்குதுன்னு?
அப்படியே ஒரு
அதுவும் இதுவும் super.
நீ போடு.
புது போனு.
இவங்களோட அம்மா அப்பாவை சர்ப்ரைஸ் பண்ணதுக்காக இவங்க பண்ணுற வேலையை பாருங்க. பெட்ஷீட்டை பெட்ஷீட்டை போட்டு மூடி வைக்காங்க. இதுதான் பழைய ஃப்ரிட்ஜு. ஃப்ரிட்ஜு பார்க்க நல்லா தான் இருக்குது, ஆனால் ஃப்ரிட்ஜ் உள்ள கண்டிஷன் தான் சரியில்லை. ஏன்னா இதில் வந்து கூலிங் ஆக மாட்டேங்குது. கூலிங் ஆனாலும் உள்ள உள்ள அந்த இதெல்லாம் ஐஸ் கட்டியாக ஆயிடுதான், அந்த பிரச்சனை. அப்புறம் தண்ணியெலாம் வெளியில் வருதான், அதான் அவளுக்கு பிரச்சனைன்னு சொன்னான். அக்கா வந்துட்டா, சர்ப்ரைஸ் பண்ண போகிறாங்கன்னா. ஆ சரி, இந்தா.
Ready, one, two, open.
ஏ அப்பா,
ஏ யாத்திக்கே நல்லா இருக்க. ஏ
இங்க பாருங்க.
ஏ அப்பா, வீட்டை விட super இருக்க.
இப்போ இவன் அவன்
யாத்திக் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா சொல்லு, எப்படி சொல்லு?
ஏய் அப்பா, அவளுக்கு ஜாலியா பாரு. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஏன்?
சரி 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 சரி, சூப்பரா இருக்கு. ஏய், சொல்லு.
அந்த சாப்பாடு வச்சுக்கோங்க சித்தி. அம்மா, இது என்ன?
ம்.
என்னதுமா அது என்னதுமா?